தயவு செய்து நான் சொல்கிறேன், உலகத்திலே ரீடிங் ஹேபிட்ஸ் எங்கே தெரியுமா? கொலம்பியா யூனிவர்சிட்டியில் படிக்காத எங்கள் பாட்டி தான் எனக்கு சொல்லி கொடுத்தா. முன்னாடிலாம் வாசலில் மண்ணில் விளையாண்டா எங்கள் பாட்டி திட்டுவா, மண்ணில் விளையாடாத சரங்கு வரும்னு. நாளைக்கு உங்கள் பேரம்பேத்திலாம் மண்ணில் விளையாண்டா விளையாட சொல்லுங்கள். ஏன்னா 10ஆம் கிளாஸ் வரைக்கும் செல்லில் விளையாண்டா புள்ளையே மண்ணாக போயிருமோன்னு நான் பயப்படுறேன். நான் விளையாண்டு வீட்டுக்குள்ளே வந்து பாட்டி இந்த மாதிரி படியில் உட்காந்துருந்தா, என்ன பாட்டி செய்கிறேன்னு, ஊசியில் நூல் கோக்குறேன்னா இந்த ஜென்மத்தில் கோக்க முடியாதுன்னு. ஏண்டான்னா ஊசி கீழே விழுந்து 3/4 மணி நேரம் ஆச்சு, நீ வெறும் நூலையே கோத்துக்கிட்டு இருக்கேன்னு. அப்போ ஊசி எடுத்து கொடுன்னா கொடுத்துட்டேன், நூலை கொடுன்னா கொடுத்தேன், காதை கொடுன்னா நான் என்ன தாமஸ் ஆல்வா எடிசனா என் காதை கொடுத்தேன். உன் காது இல்லைடா ஊசியினுடைய காதுன்னா. ஊசிக்கு ஏது பாட்டி காதுன்னு, சின்னம்மா ஓட்டை இருக்கு பாரு அதுதான் காதுன்னு அதுக்குள்ளே நூலை விட்டுக்கிட்டு படிக்காத எங்கள் பாட்டி சொன்னா, ஊசியின் காதில் நூல் போனால் சட்டையின் கிழிசல் சரி செய்யப்படும், இறைவன் தந்த காதுகளில் அறநூல்கள் போனால் உங்களுடைய மனக்கிழிசல்கள் சரி செய்யப்படும். ஒரு நாளைக்கு ஒரு புஸ்தகத்தையாவது 2 பேஜாவது படிங்க, அதுதான் பெஸ்ட்டு. அதனால தான் மேலேந்து கீழே படிக்கிறோம், ஏன் கீழேந்து நம்ம மேலே போகணும்னு. ஒவ்வொரு பக்கமும் பெரட்டும் போது அது தாள் இல்லைங்க, வால். பள்ளத்தை நோக்கி வெள்ளம் பாயிற மாதிரி நம்முடைய உள்ளம் ரீடிங் ஹேபிட்ஸ்னு ஒரு புத்தகத்தை நோக்கி நீங்கள் வாசிக்கணும். இன்றைக்கி நான் சொல்கிறேன், உலகமெல்லாம் ட்ராவல் பண்ணால் கூட பெட்டியில் 2 புஸ்தகம் இத்தனை சோறு இருந்தால் போதும். புக்கு மாதிரி பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கிடையாது. அது மாதிரி நீங்கள் எல்லாம் சாதிக்கிறதுக்கு தான். இந்த பாருங்கள், அப்பா 11 வயசில் செத்து போகும்போது தூக்குச்சட்டிலேருந்து சோறை கொடுத்துட்டு இருந்த கீபோர்டை வித்துருன்னு உலகமே சொன்னபோது அம்மாட்ட கெஞ்சி ஜிங்கிள்ஸ் வாசிக்கிறேன்னு இளையராஜா டீமில் போய் 50 ரூபாய்க்கு வாசித்தவன் இன்றைக்கி 50 கோடிக்கு அம்பானியை கொண்டு வந்து இன்ஸ்டியூட் திறந்துருக்கான். 36 வயசில் 2 விருது வாங்கினான். அவன் தான் AR Rahman. வீடு வீடாக பேப்பர் போட்டுக்கிட்டே படித்தார். நீங்கள் கலாமை வந்து இன்றைக்கி எல்லாரும் கொண்டாடுறோம். SLV-3 ராக்கெட்டும் அக்னி ஏவுகணையும் விட்ட போது அவருக்கு பெரிய வசதியெல்லாம் இல்லை. பேப்பர் போட்டே படித்தவர் தான் இன்றைக்கி பேப்பர் பேப்பராக செத்ததுக்கு அப்புறமும் தலையங்கமாக வராரு. இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி ஹிஸ்டரியை எடுத்து படிச்சிங்கன்னு வச்சுங்க, 10,000 ரூபாய் இல்லை, மனைவியினுடைய கை வளையல வச்சு இன்ஃபோசிஸை தொடங்கினார் 10,000 ரூபாய்க்கு. இன்னைக்கு 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறாரு வருஷத்துக்கு. அதை விட பெருசுங்க, காது கேட்காத தாமஸ் ஆல்வா எடிசன் தான் உலகத்துக்கே வெளிச்சத்தை கொண்டு வந்தான். செருப்பு தைக்கிற கூலி தொழிலாளியினுடைய ஆபிரகாம் லிங்கன் தான் அமெரிக்காவுக்கே ஜனாதிபதியானா. இது எல்லாத்தையும் விட்டுருங்க. இன்னைக்கு காலைல ஒரு புஸ்தகம் படித்தேன். நமக்கெல்லாம் 10 விரல் இருக்கு, ஒரு விரலில் உலகத்தை ஜெயிச்சா அவ தான் மாலினி சிப்புன்னு கல்கட்டால பிறந்த 38 மணி நேரத்தில் செத்து போயிடுவான்னு சொன்ன அந்த குழந்தை இன்னைக்கு 38,000 இந்தியர்களுக்கு வேலை கொடுக்குறாங்கன்னு சொன்னா தன்னம்பிக்கை தான்.